ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வரலாற்றில் தேவநாகரி வடிவடிவில் உள்ள இந்தி மொழி தான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்று வலியுறுத்தி சொல்லுகின்ற அந்த சட்ட நகலை அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு மத்திய அரசு அந்த சட்ட நகலை செயல்படுத்துவதற்கு முற்பட்ட நேரத்தில் மத்திய மாநில அரசுகள் அலுவலகங்கள் கையொப்பம் பெறக்கூடிய நிலை ஏற்பட்ட நேரத்தில் அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த சட்ட நகலை தீயிட்டு கொடுத்தக்கூடிய போராட்டத்தை அறிவித்தார் அவர் சொன்னாங்க தீயிட்டு கொடுத்த எம்எல்ஏ பதவி போயிரு எதிர்க்கட்சி தலைவர் பதவி போயிரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி போயிரு ஆகவே நீங்க சட்ட நகர தீயிட்டு கொடுத்து பாருங்கன்னு சொன்னாங்க அப்படி அறிவித்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் கட்ட போராட்டத்தில் நம்முடைய செந்தமிழ் செல்வன் நம்முடைய இனமான பேராசிரியர்களுடைய தலைமையில் சென்னை வள்ளுவர் ஓட்டத்திற்கு முன்பாக அந்த போராட்டம் வெடித்தது தலைவர் கலைஞர் அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி எழுச்சி உரையாற்றி அந்த போராட்டத்தை தொடங்கி வைத்தார் இனமான பேராசிரியர் அந்த சட்ட நகரை தீட்டுக் கொடுத்தி அந்த போராட்டத்தை தொடங்கினார் இரண்டாவது கட்டமாக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சட்ட நகரை தீட்டுக் கொடுத்தி அன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படி அடைக்கப்பட்ட தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அன்றைக்கு ஒரு சர்ச்சை வேண்டும் கைது செய்யப்பட்டு செய்யப்பட்ட அடைக்கப்பட்ட நம்முடைய வாழ்ந்து இருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு மதிப்பிற்கு எம்ஜிஆர் என்பதை நேரத்தில் நினைவு கூட கலைக்கப்பட்டிருக்கிறேன் அன்றைய காலகட்டத்தில் எனக்கு வந்து இருபத்தோரு வயசுல இருக்கு இருபத்தோரு வயது இருபத்தோரு வயதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகளிலே அன்றைக்கு நான் பேசுவேன் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறேன் ஒன்றிய அரசே தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கப்பட்டால் இந்தியாவுடைய கோகோள மாற்றி அமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஹிந்தி திணிக்கப்பட்டால் இந்தியாவுடைய தேசிய கொடி மாற்றி அமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் பேசிய ஒரே காரணத்திற்காக பின்புறம் இருக்கக்கூடிய ரயில்வே பாதை அந்த ரயில்வே பாதையில வந்து வெடிகுண்டு வச்சேன்னு சொல்லி ஒரு பொய் வழக்கு போட்டு இருபத்தோரு வயதுல திராவிட முன்னேற்ற கழகத்தில கழக இளைஞரணியிலே பணியாற்றிக் கொண்டிருந்த எண்ணெய் அன்றைக்கு எம்ஜிஆர் அரசு கைது செய்தது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்னோடு வந்து அன்றைக்கு அண்ணன் பொள்ளாச்சி உமாபதி அவர்கள் மதிப்பிற்குரிய அண்ணன் பங்குராஜ் அவர்கள் அன்பிற்குரிய அண்ணன் நவமணி அவர்கள் தம்பி தங்கவேல் அவர்கள் காற்று ராமமூர்த்தி தம்பி காக யோகநாதன் உள்ளிட்ட அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆறு மாத காலம் சிறையில் இருந்தால் அதை பற்றி பேச நிறைய பேச வேண்டியிருக்கு அப்படி ஆறு மாத காலம் இன்றைக்கு சிறையில் இருக்கு அப்பொழுதுதான் திருச்சி முத்தரசன் வந்து வெடிகுண்டு வெடிப்பது வெடிகுண்டு பொய் வழக்கு போடப்பட்டது அதே போலவே சென்னையிலே இந்தி பிரச்சார சபாவில் வெடிகுண்டு விட்டதாக நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் கழக துணை அமைப்பு செயலாளர்

முன்னேற்ற கழகம் இந்தி மொழியை திணிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம் இருமொழி மொழியை நாங்கள் ஆதரிக்கிறோம் அதே போல இந்தியை நாங்கள் எதிர்க்கவில்லை என்றென்றும் தமிழ்நாட்டு வரலாற்றை பாதுகாப்பதற்கு தமிழர்களின் கலை கலாச்சாரம் நாகரீக பண்பாட்டினை பாதுகாப்பதற்கு தொடர்ந்து அன்பு தலைவர் மாம்பெரும் வெற்றி இந்தியாவை திருப்பி பார்க்கக்கூடிய வெற்றியை வழங்கவிருக்கின்ற தலைவர் தளபதியுடைய தலைமையில நம்முடைய சின்னவர் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில நிச்சயமாக மாம்பெரும் வெற்றி பெறுவோம் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்று உறுதியேற்று ஒளிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்து நடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்